இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, Kanchipuram, திருவள்ளூர், கடலூர், வேலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நாற்றாங்காலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் தண்ணீரில் தயாமீத்தாக்சம் இருபத்தி ஐந்து சதவிகிதம் டபிள்யூஜி நூறு கிராம் அல்லது டைமீத்தோயேட் ஒன்று புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலைச்சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் நானூறு மில்லி அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்கவும். அறுவடைக்கு தயாராக உள்ள நெற்கதிர்களை அறுவடை செய்து பாதுகாப்பான இடங்களில் சேமித்து வைக்கவும். நெல் நாற்று வயலில் மண் மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்தவும் தரமான நாற்றுக்கள் வளர்வதற்கும் அசோஸ்பைரில்லம் இரண்டு புள்ளி ஐந்து கிலோவை இருபத்து ஐந்து கிலோ மணல் மண்ணுடன் கலந்து இட வேண்டும். நிலக்கடலை பயிர் செய்ய இருக்கும் விவசாயிகள் வேரழுகல் நோயின் தாக்கத்தை கட்டுப்படுத்த கார்பன்டசிம் இரண்டு கிராம் என்ற அளவில் கலந்து விதை நேர்த்தி செய்யவும் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி நான்கு கிராம் அல்லது பேசிலஸ் சப்டிலஸ் பத்து கிராம் என்ற அளவில் கலந்து விதை நேர்த்தி செய்து பயிரிடலாம். லேசான மழையுடன் மணிக்கு பத்து முதல் பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அதனால் ஐந்து மாதங்கள் மற்றும் அதற்கு மேற்பட்ட வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும். கறவை மாட்டு கொட்டகையில் தற்போது உள்ள சூழலில் ஈக்கள் பெருகாமல் இருக்க வடிகால் வசதி அகலமாகவும் சுத்தம் செய்வதற்கு இலகுவாகவும் இருக்க வேண்டும். அதிக பால் கொடுக்கும் கலப்பின கறவை மாடுகளில் மூன்று வேளை தீவனம் கொடுப்பதற்கு பதிலாக நான்கு வேளையாக பிரித்து கொடுக்கும்போது அதிக அளவு பால் உற்பத்தி கிடைப்பதோடு அல்லாமல் வெப்ப அயற்சிக்கு உள்ளாகாமலும் இருக்கும்.